தமிழக tasmac முறைகேட்டில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை வெளியிட்ட தகவல் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் மாநில அரசின் அனுமதியின்றி அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதாகவும் tasmac மேலாண்மை அதிகாரிகளிடம் நூற்றுக்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்டு அவர்களை கட்டாயமாக பதிலளிக்க வைத்தனர். பெண் அதிகாரிகளும் இந்த தடுத்து வைக்கப்பட்டவர்களில் இருந்தனர். அவர்கள் மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு குடும்பத்துடன் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது தமிழக அரசு. இந்நிலையில் தமிழக அரசு அவசரமாக சென்று அமலாக்கத்துறையை தடுப்பதன் காரணம் என்ன என்பதை அரசியல் விமர்சகர் Devapriya T N news twenty four சேனலுக்கு அளித்துள்ள நேர்காணலில் அதிரடியாக தெரிவித்துள்ளார். அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகள் முக்கிய ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவரை மூன்று ஐபோன்கள், மூன்று ஜிமெயில் ஐடி விவரங்களை பறிமுதல் செய்ததாகவும், கூடுதலாக tasmac உயர் பெண் அதிகாரியின் கேலக்ஸி போன், ஜிமெயில் ஐடி விவரங்களையும் பறிமுதல் செய்ததாக தெரிவித்தார். அதில் ஆராய்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழகத்தின் சூப்பர் முதலமைச்சர் என்று அழைக்கப்படும் sabareesanுக்கு பேசப்பட்ட விவரங்கள் இருப்பதாக பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதனாலேயே தமிழக அரசு தடுத்து நிறுத்துவதாகவும் TASMACில் ஆயிரம் கோடி ரூபாய் மெகா ஊழல் நடந்துள்ளது பற்றி அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டும் அதனை மக்களுக்கு பரப்புவதற்கு ஏனோ தமிழக ஊடகங்கள் தடுத்தது sabareesan உள்ளே இருப்பதால் என்ற கருத்தை அடுக்கி வருகின்றன. தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இடி இசிஐஆர்னு போட்டிருக்காங்க. அதாவது அவங்க போயிட்டு வந்தப்ப என்ன கண்டுபிடிச்சோன்ட்டு. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tasmac அலுவலகத்தில் எம்டி திரு விசாகன் ஐஏஎஸ் அவருடைய நாலு ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சுருந்தாராம். அவர் நாலு ஜிமெயில் அக்கௌண்ட் எதுக்குன்னு நமக்கு தெரியல. ஒரு அக்கௌண்ட்டு தமிழக சூப்பர் சீஃப் மினிஸ்டருக்கும் கிச்சன் கேபினட்டுக்கும் மட்டுமே என்றும், இன்னொன்று அமைச்சரோடு என்றும், இன்னொன்று எம்ப்ளாயீஸுக்கும், இன்னொன்று அவர் சப்ளையருக்காக வச்சுக்கிட்டு இந்த நாலு இமெயில் ஐடியுடைய பாஸ்வேர்டு எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு இருக்காங்களாம். அவருடைய ரெண்டு ஆப்பிள் ஐஃபோனை எடுத்து அதை கம்ப்ளீட்டாக பேக்கப் பண்ணிக்கிட்டாங்களாம். அதே மாதிரி ஜிஎம்மாக இருக்கிற திரு இது சங்கீதா அவங்களை கன்ஃபர்ட் அவங்களும் ஐஏஎஸ் ஆகக்கூடுங்கிறாங்க. அவங்களுடைய ஒரு ஐஃபோன் மற்றும் ஒரு சாம்சங் ஃபோனை பேக்கப் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஏஜிஎம்மாக இருக்கிற ஜோதி வே சங்கருங்கிறவருடைய ஃபோனையும் பேக்கப் பண்ணியிருக்காங்க. இது தவிர நாலு அந்த நிறுவனத்தின் கம்ப்யூட்டருடைய ஹார்ட் டிஸ்கை பேக்கப் பண்ணியிருக்காங்க, ரெண்டு லேப்டாப்பை பேக்கப் பேக்கப் பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஐபேடை பேக்கப் பண்ணியிருக்காங்க. இதில் சொல்லப்படுவது அவங்க திரு எம்டி விசாகனோடு நேரடியாக அமைச்சர் senthilbalaji மற்றும் தமிழகத்தின் சூப்பர் சீஃப் மினிஸ்டர் என்று சொல்லப்படுகிற மாப்பிள்ளை சாரும் பேசின ஆடியோ ட்ராக் ரெக்கார்டெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எனவே இது எல்லாம் போச்சுன்னா ஏன்னா senthilbalaji என்ன சொன்னார், நாங்கள் வந்து கீழே ஏதோ சின்ன சின்ன தவறுகள் நடந்திருக்கு, அதுல ஊழல்னு சொல்றாங்க, அதை எங்களோட எப்படி லிங்க் பண்ணலான்னு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. செந்தில் பாலாஜியை அறியாத யாராவது வெளியாட்களுக்கு வேணா அது புதுசா இருக்கலாம், ஆனா நமக்கு விஷயம் தெரியும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, போன எந்த இடத்துலையும் பெரிய அளவுல கேஷ் பிடிபட்டதாக இல்லை. ஏன்னா என்னைக்கும் வரக்கூடும்னு இருக்கலாம். திமுக இதை சென்ஸ் பண்ணிக்கிட்டு தான் பல விஷயங்களை தூண்டி விட்டது. ஒரு பக்கம் திருப்பரங்குன்றத்தை தூண்டி விட்டது, இன்னொரு பக்கம் மும்மொழி, இன்னொரு பக்கம் இப்போ எடுத்திருக்குது அதுக்கு பேர் என்ன, ம-, தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.